இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Second ball decider match Chittangadu versus another one Adhanakottai.
தற்சமயம் நடக்கும் ஆட்டமாக Chittankadu அணியினரும் ஆதனக்கோட்டை சச்சின் பிரதர்ஸ் அணியினரும் களத்தில் உள்ளார்கள்.
So ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விஜய், நான் ஸ்ட்ரைக்கில் வல்லா.
சிட்டங்காடு அணியினர்கள் தங்களது துவக்க மட்டையாளர்களை
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் துரை. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விடுப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் குயிக்காக வந்து சரியான பேசுன்னு சொல்லலாம்.
எடுத்து அடிக்க முயற்சித்தார்.
இந்த பாலில் டாட் பால்
பந்து மட்டும்
சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, run எடுக்க வாய்ப்பு.
Third one வர்ற விட்டு அரைஞ்சான்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா கவரில் இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்கள் விஜய் பேட்லேருந்து வந்திருக்கு.
ஆஃப் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெற்றிருந்துள்ளது.
பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ரஞ்சித் சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக ஒரு 6ஆ பவுண்டரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். 6 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பவுண்டரியை போலவே ஃபஸ்ட்டு சிக்ஸையும் இங்கே பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் இந்த மேட்ச்சில் விஜய்.
நடுவர் சிக்ஸ். வான உயரத்துக்கு அடிக்கப்பட்ட
சூப்பரா அடிச்சு
பந்து
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு இந்த முறை நேருக்கு நேர் ரிசல்ட்டில் சேஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். போன பாலோட ரிசல்ட் தான் இந்த பால்ல இருந்திருக்கு.
6 6.
பேக் டு பேக் 2 பாலில் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு எங்கள் விஜய்.
ஒரு ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில்
முதல் ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே
மறிச்சு.
அணியான ஒரு தொடக்கம் சிட்டங்காடு அணியினர்.
முதல் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு. செகண்ட் ஓவர் பட எங்கள் ரஞ்சித் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, உடம்புல தான் பட்டிருக்கு. Chance for single.
Leg bye என்ற முறை
Second one உடம்புல தான் பட்டிருக்கு, பேட்டில் படல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு அடிக்க முயற்சித்தார்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு dot ball.
பந்து மட்டும்
Next one super delivery எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித்.
மீண்டும் ஒரு டாட் பால், ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் வைத்தி நல்லா ஸ்டாப்புங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரொம்ப லாங் தடாக இருந்தார் வெங்கட். லாங் ஆனில் கரெக்டி பாலுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டாருங்க. நல்ல stop single. Next one full toss அடிச்சுட்டாருங்க. இந்த ஓவருக்கான 6ஆ கேட்சான்னு பார்த்தா பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க. 5 அம்பேர் பவுண்ட்ரி போயிருக்கு.
ஓ,
பவுண்ட்ரியோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காங்க சிட்டாங்காடு.
சிறப்பானதொரு ஆட்டம்.
2 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு.
ஆதனக்கோட்டை சச்சின் பிரதர்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் வெங்கட் சுவிட்சுக்கிட்டு ஒரு ஃபீல்டர் வச்சு போடுறாங்க. ஆனாலும் சுவிட்சுக்கிட்டு திரும்பியிருக்காரு. நல்லா stop fielder single. Second one சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா,
இறங்கி போய் தெளிவாக அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 80 மீட்டர் கிட்ட போய் விழுந்திருக்கும்.
6.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6.
நல்லதொரு ஷாட்,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. இங்கே
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேனா அஜய். சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே துரை இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சுவிட்சுக்கு திரும்பி சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினச்சேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்கு ரங்கசாமி ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
3 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு.
அடுத்த ஆட்டமாக ராஜகோபாலபுரம்.
ஃபோர்த் ஓவர் பட Ranjith. First one full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் போயிருக்கு ஒரு பவுண்டரி. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் வைத்தி இருக்காரு ஃபீலர். பாலுக்கு அண்டருக்கு போனார். விக்கெட்டுங்க.
சிறப்பான ஒரு கேட்ச்.
நல்லா டேக்கன். எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் ஆதனக்கோட்டையில்.
இதன் மூலம் சிட்டங்காடு அணியினர் விக்கெட்டை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சுகு. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
வானுயர, ஆனால் அந்த விராட் கோலியை பார்த்து அடிச்சிருந்தாலும் ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்கலாம்.
இங்கே 6 ஆடியன்ஸாலே பிடிக்க முடியல. சூப்பரான ஒரு 6. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே பந்தை வெளில அடிச்சிருக்காரு எங்கள் சுகு.
வாழ்த்துக்கள் நண்பா,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சுகு. ஃபர்ஸ்ட் பாலே.
வாழ்த்துக்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுற்றி திரும்பி தெளிவாக ஆடிந்தார். ஆனால் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லேப்டாப் சார் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஷாட்.
2 மூணாவது ரன்னும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. எஸ், ஓட்டாங்க. இங்கே 3 ரன்.
2 ஓட்டங்கள் மற்றும்
ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ். செம்ம பேஸில் வந்திருக்கு. அதன் காரணமாக இங்கே டாட் பால்.
எடுத்து அடிக்க முயற்சித்தார், பந்து மட்டையில் படவில்லை.
டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர்கள் முடிவு. சிட்டங்காடு அணியினர்
50 ரன் அடிச்சிருக்காங்க Chittangadu.
51 அடித்தால் ஆதனக்கோட்டை சச்சின் பிரதர்ஸ் வெற்றி பெறலாம்.
51 target for Adhanakottai Sachin brothers.
அதை தடுத்த
Second innings start ஆயிருச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது துரை, நான் ஸ்ட்ரைக்கில் குணால். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் யங்ஸ்டர் அஜய். போன மேட்சும் சேசிங்கில் தான் வின் பண்ணியிருந்தாங்க ஆதனக்கோட்டை. ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்துச்சுங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Kunal on strike. White. Second one reball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிருந்தா கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. சிங்கிள். ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க.
Not out.
Next one சுவிட்சுக்கான try. Keeper கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார். Dot ball. Next one அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டாருங்க. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக 1 2ஆக மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே நல்ல backup Akash. Next one again up to yorker வித்தே கொடுக்காத பந்து.
சரியான ஒரு யார்க்கர்.
இது சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஸ்டாப்.
நல்ல பேட்ஸ்மேன் எடுத்து அடிக்க முயற்சித்தாலும்
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க ஆதனக்கோட்டை சச்சின் பிரதர்ஸ். ஓவர் பட எங்கள் சுகு சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன்.
கேட்ச்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் துரையோட விக்கெட் இங்கே கான் ஆகுது.
ஒரு விக்கெட்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் ரஞ்சித் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சுகு.
எடுத்து அடிக்க முயற்சித்தார், பந்து மட்டையில் படவில்லை. இரண்டு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் அன்னைக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு இந்த ஓவரில்.
ஓ விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வெங்கட் சூப்பராக போட்டிருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ரன் எடுக்க அங்கு வாய்ப்பில்லை.
முதல் 5 பந்தில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம இது வரைக்கும் போட்டுருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சுகு.
சிறிய தடுமாற்றம்.
லாஸ்ட் ஒன் மோர் டெலிவரி பர்ற விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே டீ பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் அதில் ஸ்டாப் சிங்கிள். 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க சச்சின் பிரதர்ஸ். தேர்ட் ஓவர் பட இங்கே விஜய் டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. குணாலுக்கு ஸ்ட்ரைக்கை மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு பிளே.
சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஸ்லோயருங்க, தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் விஜய்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், ஆனால் இந்த முறை தெளிவாக கணிச்சிட்டாரு. அதன் காரணமாக அடிச்சிட்டாரு.
சேஸ்.
இங்கே 6 குணால் பேட்டில் இருந்து செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபஸ்ட்டு 6.
இங்கே ஒரு 6. விழா கமிட்டி அந்த பந்தை மட்டும் எடுத்து போடுங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஜாய் வந்திருக்கு. பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப்புங்க. எக்ஸலண்ட்டாக இங்கே ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. கண்டிப்பாக அவர் ஸ்டாப் பண்ணலான்னா பவுண்டரி போயிருக்கும். இந்த பால் 2 ரன்.
சிட்டங்காடு அணியினர்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஸ்லோயரில் டாட் பால் போட்டிருந்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
இந்த முறையும் தெளிவாக போட்டிருக்காரு. Last one more ball. Chance for height போயிருக்கு. ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடுறாங்களா? விக்கி நல்லா டேக்கன். குணாலோட விக்கெட் இங்கே கான் ஆகுது.
கேட்ச்.
3 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க சச்சின் பிரதர்ஸ். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட இங்கே கௌதம் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை டாட் பால்.
சிறப்பான
பாலோட செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 டாட் பால்.
எடுத்து அடிக்க முயற்சித்தார். பந்தை மட்டும்
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா பின்னாடி ஃபீல்டர் இருக்கார் Ajay. Single. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு டாட்டு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் தெளிவாக அடைந்தார்.
நல்ல ஒரு ஷாட்.
அங்கே ஃபீல்டர் இருக்க காரணத்தினால பவுண்டரி போகாது, ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
இதன் மூலம் நடைபெற்ற ஆட்டத்தில் சிட்டங்காடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் வெள்ளை வெட்டான் விடுதியை தொடர்ந்து சிட்டாங்காடு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
எங்களை அழைப்பினை ஏற்று வருகை தந்த ஆயனகுடி சச்சின் பிரதர்ஸுக்கு வாழ்.
வாழ்த்துக்கள்.